ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னம்மா செல்லத்தாயி ரொம்ப கோவத்துல இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன?
என்ன பிரச்சனையாவா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருக்கிற நிலத்தெல்லாம் வாங்குங்க, நம்ம பயிர் வைப்போம்னு சொன்னேன். நீங்க ஆனா அதை பத்தி எதுவுமே கேட்காத வந்துட்டீங்க.
ஓ அதுதான் பிரச்சனையா? இங்க பாருமா, நம்ம எடுத்த உடனே போய் இத்தனை வருஷம் சென்று என் நிலத்தை கூடன்னு கேட்டா அவங்க மனசு சங்கடப்படும் இல்லையா? அதனாலதான் நான் கம்முன்னு வந்துட்டேன். நம்ம இன்னொரு நாள் போகும்போது போய் பார்த்து பேசி நிலம் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாத நம்ம நிலம் வாங்கினா என்ன பண்ண போறோம் சொல்லு? அப்படியே தான் கிடக்கும். நம்ம என்ன இங்கவே இருக்க போறோம்?
ஏங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது. முத நீங்க நிலத்தை வாங்குங்க. சும்மா கிடக்குதா இல்ல நம்ம எதனா போடுவோமான்னு அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு நிலத்தை வாங்கி கொடுங்க.
அது இல்ல செல்லத்தாயி, நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டே. சரி உன் விருப்பம், நான் நிலத்தை வாங்கி கொடுக்குறேன்.
இன்னும் ரெண்டு நாள்ல அந்த நிலத்தை வாங்குங்க. அப்படியே உன் ஃப்ரெண்டுன்னு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டீங்க. அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு வருவா வரல. இதுக்கப்புறமா எல்லாத்தையுமே மாத்தணும். அடச்சா என்னது இது? பாத்தீங்களா இந்த பூனைக்கு வந்த திமிர தலைக்கு மேல இருந்து வாலாட்டி கிடக்கு. மரியாதையே கீழே ஏறுங்க, இல்ல உன்னை அந்த துப்பாக்கி வாங்கி சுட்டு போடுவேன். இந்த சின்ன துறைய சொல்லணும், அவனுக்கு சுத்தமா மண்டையில மூளையே கிடையாது. இந்த பூனையை எங்கேயே கண்டு தூக்காந்து இங்க வச்சு வளர்த்துன்னு இருக்கான்.
புச்சி புச்சி,
ஆமா வந்துட்டா பூனை பைத்தியம். புஜ்ஜி குஜ்ஜி நிக்குன்னு.
அப்பா என் புஜ்ஜி எங்கன்னா பாத்தீங்க?
இங்க பாருப்பா சின்ன துறை, உன் புஜ்ஜி மேல தொங்கிட்டு கிடக்குது பாரு.
புஜ்ஜி நீ மேலேயா இருக்க, வா கீழே இறங்கு, மேலெல்லாம் ஏறக்கூடாது, வா என் மேல வந்து குதி. இங்க பாரு புஜ்ஜி, நீ மேலெல்லாம் ஏறக்கூடாது, நீ கீழே விளையாட்டு கிடக்கணும் சரியா?
ஏன்பா சின்னத்தோட இந்த பூனை நம்மளுக்கு தேவையா சொல்லு? அங்கேயும் இங்கேயும் தொங்கிட்டு கிடக்கு பாத்துக்கோ. அதை தூக்கி போய் பேசாத, எங்க பிடிச்சாந்தே அங்கேயே தூக்கி போய் விட்டுட்டு வா. நம்மளுக்கு தேவையே கிடையாது.
எம்மா என் புஜ்ஜி அது மாதிரிலாம் பேசாதீங்கம்மா, அப்புறம் எனக்கு கோவம் வரும்.
புஜ்ஜி என் புஜ்ஜி, அப்பனுக்கு புள்ள தப்பாத பிறந்துக்குது. ச்சே. என்ன இந்த மனுஷன் தனியா உட்காந்துக்குன்னு ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு தான் போய் பார்ப்போம். என்னங்க நீங்க மட்டும் அப்படியே உட்காந்துருக்கீங்க? நம்ம பொண்ணை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலையே இருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
என்ன பொம்பளை நீ, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா சொல்லு?
என்னங்க என்னாச்சு? நான் எதனா தப்பா பேசிட்டேனா?
என்ன ஆச்சா? ஸ்டெல்லா வீட்டுல இருக்கிறா, மறந்துட்டியா? நம்ம ஸ்டெல்லா வச்சுக்கணும், இதெல்லாம் பண்ணா சரி வருமா?
ஓ அந்த ஸ்டெல்லாவை நினைச்சுதான் நீங்க விசனை பிடிச்சிருக்கீங்களா? இருங்க உங்களுக்கு இருக்குது. ஏங்க ஸ்டெல்லாவை பத்தி எனக்கு மட்டும் எனக்கு கவலை இல்லாமலா இருக்குது? நானும் கவலைப்பட்டுட்டு தான் கிடக்கேன். அதுக்காக பானு இருக்கால, நம்ம அவளுக்கு முத முடிக்கணும்ல.
சரோ, இப்படி நீ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? நான் பானு வேற ஸ்டெல்லா வேறைய பாக்குறேன். ரெண்டு பேருமே என் பொண்ணு தான், அப்படிதான் நான் நினைச்சிட்டு பாத்துட்டு கிடக்கேன். அப்பா அம்மா.
வாமா பானு, காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமாப்பா நான் காலேஜ் கிளம்பிட்டேன். சரிப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா பானு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
போயிட்டு வரேம்மா. சரிம்மா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரோ, எப்படியா இருந்தாலும் பானுக்கு காலேஜ் முடிய ஆறு மாசம் இருக்குது இல்ல?
ஆமாங்க அவளுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்குது. அதுக்குள்ள அவ காலேஜை முடிச்சிருவா.
அப்படின்னா இந்த ஆறு மாசத்துல நம்ம ஸ்டெல்லாவுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் பானுக்கு முடிக்கணும்.
என்ன ஆறு மாசத்துலயா? அதெல்லாம் நடக்கிற விஷயமாங்க.
ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும். நீ வேணா பாரு, நான் சொல்றேன், கண்டிப்பா நடக்கும்.
இந்த மனுஷனுக்கு ஏதோ கிறு கிறுக்கு புடிச்சு போச்சு. அதான் தலை கொழுப்பு எடுத்து ஸ்டெல்லா ஸ்டெல்லா ஸ்டெல்லான்னு ஆடிங்க இருக்காரு. அத்தை கொதிப்பே அத்தை கொதிப்பே ஆமனா இருக்கு அத்தை கொதிப்பே அத்தை கொதிப்பே அத்தை கொதிப்பே ஆமன்னா இருக்கு அத்தை கொதிப்பே. டேய் கிச்சி கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? நானும் பாட்டி பேசிட்டு தானே இருக்கோம். போங்கம்மா, இப்படி விளையாடுனா தான் ஜாலியா இருக்கு.
ஐ பாட்டி நவருங்க, உங்க மேல தண்ணி அடிச்சிருவேன்.
கிச்சி சும்மா இருப்பா, கீழே போய் விளையாடு போ.
ஆஹா நான் போக மாட்டேன், இங்க தான் விளையாடி இருப்பேன். ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ஆமனா இருக்கு அத்தை கொதிப்பே. கிச்சி நீ இப்ப மரியாதையா கீழே இறங்கல, இந்த ஸ்கேல வச்சு உன் மண்டையிலே கொடுப்பேன். ஒழுங்கு மரியாதை கீழே வந்து பால் வச்சு விளையாடுவா. சீ ரொம்ப கொடுமை பண்றீங்க என்ன.
ஏன் அவளே அவளை இப்படி மிரட்டுற பாரு, அவன் முகமெல்லாம் வாடி போச்சு.
ஏம்மா அவன் இப்படி மிரட்டினாதான் அடங்கி உட்காருவான், இல்லைன்னா தலைக்கு மேல ஏறி உட்காந்துக்குன்னு குதிப்பா பாத்துக்கோங்க. சரிம்மா பேச வந்ததே மறந்துட்டேன். அப்புறம் என்ன chinnaponnu என்னத்தை சொல்றா?
அதை என்னத்த சொல்ல, அவ எதுவுமே பேச மாட்றா, வாயே திறக்க மாட்றா பாத்துக்கோ. என்னதான் இருந்தாலும் மக்களே, உன்ன மாதிரியெல்லாம் அவ கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. பாரு, நான் சொன்ன மாதிரி என் பேச்சை கேட்டுக்கின்னு நீ கல்யாணம் பண்ணிக்கின்னு போயிட்ட. ஆனா அவன் போவாதடி அங்கனாதான் போறா, வராதடின்னாதான் வரா. நான் சொல்றதுக்கு எடுக்க மாட்டேங்காதான் பண்ணினுக்கிறாளே அவ ஒன்னு ஒன்னும்.
பாத்தீங்களாம்மா, நான் தான் நீங்க சொல்றதெல்லாம் கேக்குற பொண்ணு, அதான் என்னை இழிச்ச வாயின்னு சொல்லிட்டு அப்பவே என்ன தள்ளி விட்டீங்க. ஆனா chinnaponnu அவ மிரட்டுறா உங்களை, நீங்க ரெண்டு பேரும் கீ போட்ட பொம்மை மாரி ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்னடி பண்றது, நானும் ரெண்டு மூணு இடமா போய் போய் பார்த்துக்கின்னு கூட்டியாரேன். இவ எல்லாத்தையுமே பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றா. ஏன் சொல்றா எதுக்கு சொல்றேன்னு சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும்.
சி ரெண்டு மொக்கைங்களும் அரு அருன்னு போட்டு அறுக்குதுங்க. ஏம்மா நான் ஒரு யோசனை சொல்றேன். நம்ம சின்ராசு மாமா இருக்கல்ல, சின்ன பொண்ணையே சுத்தி சுத்தி தானே ஓடியாராரு. நாம ஏன் சின்ராசு மாமாவுக்கு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது?
என்ன மக்கா சொல்ற, நீ சொல்றது என்ன நடக்கிற காரியமா இருக்கு?
ஏமா நடக்காது, கண்டிப்பா நடக்கும். நாம தான் பேசி மனசெல்லாம் கலைக்கணும். ஓ சித்திக்கு அங்கிளை கல்யாணம் பண்ண போறீங்களா? நான் இப்பவே போய் சொல்றேன்.
சரி மக்களே, எனக்கு சம்மதம் தான். அவனும் பின்னாடியே சுத்தி சுத்தி தான் ஓடியாரான். அவ ஓகேன்னு சொன்னா அவனும் ஒத்துப்பா பாத்துக்கோ.
சரிம்மா கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணா பெரிய பொண்ணா பாத்துக்குவோம்.
ஏன்டி வசந்தி, சின்னதோர வந்திருக்காரு நீ பார்த்த உடனே ஒரு குரல் விட்டுறக்கூடாது. நீ மட்டும் பார்த்துருக்க பேசியிருக்க, ஆனா நான் வரும்போது அவர் இல்லவே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது தெரியுமா?
chinnaponnu நான் எப்படி கத்த முடியும்? சின்னத்துறையை பக்கத்துல வச்சிருக்கேனே. chinnaponnu சின்னத்தோர வந்திருக்காருன்னா என்னால கத்த முடியும் சொல்லு. அவர் வந்ததுமே கூட்டியாந்து உங்க அப்பா கிட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் குடுகுடுன்னு ஓடியாந்து முத முத உங்ககிட்ட தானே சொன்னேன்.
சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனா நான் பார்க்கவே முடியலையே, அதானே கஷ்டமா இருக்கு.
அதுக்கு என்னடி பண்றது, ஓ நேரம் அந்த மாதிரி இருக்கு, கிட்ட வந்து பார்க்கவே முடியல பாரு. chinnaponnu உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன என்னன்னு சொல்லு.
chinnaponnu என்ன அவங்க முத பார்த்த உடனே நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பவே என்ன கேட்டாங்க, நீ தானே அங்க வந்து விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடி சொல்ற? அப்புறம் என்னாச்சு? ஏதாவது பிரச்சனை பிரச்சனை பண்ணாங்களா என்ன?
சேச்சே இல்ல இல்ல நான் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டேன். சித்தி
ஏன் என்னடா கிச்சி இங்க என்ன பண்ற?
சித்தி நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? என்ன பார்க்க எதுக்கு ஓடியாந்த?
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன், அப்படி சொன்னா எனக்கு நீங்க சாக்லேட் வாங்கி தருவீங்களா?
என்னன்னு சொல்லு, நான் வாங்கி தரேன். என்ன விஷயம்?
நீங்க முதல்ல சொல்லுங்க, வாங்கி தரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி நான் வாங்கி தரேன், என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன chinnaponnu, உன் அக்கா பையனுக்கு மண்டையெல்லாம் கீரி புள்ள மாதிரி இருக்கு. யாரை பார்த்து கீரி புள்ள சொல்றீங்க? நீங்க தான் கீரி புள்ள, பாம்பு புள்ள, யானை புள்ள, பூனை புள்ள. எப்பா இவங்கிட்ட வாயே கொடுக்க முடியாது போல. என்ன பேச்சு பேசுறா?
உனக்கு இது தேவைதான், மூடிக்கின்னு அந்த பக்கம் போய் நில்லு.
ரகசியம் பேசுறாங்களா? பொல்லாத ரகசியம். எந்த ரகசியமா இருந்தாலும் என்கிட்ட தானே வந்து சொல்லணும்.
சரி கிச்சி, நீ கோவப்படாத, அந்த ஆண்டி தான் அந்த பக்கம் போயிட்டாங்கல்ல, எந்த விஷயம்னு இப்ப சொல்லு.
சித்தி அம்மாவும் ஆயாவும் உங்களுக்கு சின்ராஸ் அங்கிளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு கிடக்காங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா கிச்சி?
ஆமா சித்தி, அதை கேட்டுட்டு தான் உங்ககிட்ட ஓடியாந்த சொல்றதுக்கு. சரி சரி சாக்லேட் கொடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
இந்தா கிச்சி சிப்ஸ், இதை சாப்பிடு. நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன்.
ஐ சிப்ஸ் ஜாலி.
கேட்டியா வசந்தி அவன் சொன்னதை? சொன்ன உடனே எனக்கு ரொம்ப டென்ஷனா ஆகுது.
நான் எங்க கேட்டேன்? நான் தான் தூரத்துல இருந்தேனே, எனக்கு நீ சொன்னா தான் தெரியும்.
என் அம்மா காரியம் என் அக்கா காரியம் என் மாமனுக்கு கல்யாணம் பண்ண பிளான் போட்டுன்னு இருக்காள்வ.
என்னடி சொல்ற?
ஆமாடி, அதை நினைச்சாதாண்டி எனக்கு கோவம் வருது. நான் வீட்டுக்கு போனோடனே அவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது.
ஏங்க ஆர்ன் அடிக்கிறமே காதுல விழல, கொஞ்சம் ஓரமா தான் போய் நின்னு பேசுங்களேன்.
யார் எது ரோட்ல தான் தொந்தரவு பண்ணாங்க பார்த்தா நம்ம கொல்லியில வந்து கூட நிம்மதியா விட மாட்டாங்க.
chinnaponnu, சின்ன துறடி, சின்ன துறை வந்திருக்காரு.
ஏன் வசந்தி, ஆமாண்டி சின்னதுரை வந்திருக்காருடி. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. ஐயோ என்னத்த பண்ணுவேன் பகவானே, அச்சோ வெக்க வெக்கமா வருதே.
ஏ chinnaponnu, உனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தாண்டி. எப்படியாவது இன்னைக்கு சின்ன துறைக்கிட்ட உன்னை பத்தி சொல்லிடு.
வசந்தி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்டி. ஆகாயத்திலேயே மிதங்குற மாதிரி இருக்கு.
ஏமா நான் என்ன பைத்தியக்காரனா இவ்வளவு நேரம் இங்கிருந்து கத்திட்டு கிடக்கேன், கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுங்கம்மா.
வாங்க வாங்க, தாராளமா வாங்க வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்?
என்ன இந்த பக்கமா? வயலெல்லாம் எங்களுது தான், அதான் சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம். ஆமா நேத்து நீங்க தானே எங்களுக்கு வழி சொன்னீங்க.
ஆமா ஆமா, நானே தான். என் பேரு வசந்தி, நான் தான் உங்களுக்கு வழி சொன்னேன்.
ஓ அப்படியா? அது யாரு, உங்க ஃப்ரெண்டா? ஆமா உங்க ரெண்டு பேரும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
ஏன் வசந்தி, சின்னதுரைக்கு குரல் கூட நல்லா இருக்குது இல்ல? ஆமான்னு சொல்லிடி அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லு சொல்லு.
ஆமா ஆமா, இவ என் ஃப்ரெண்டு தான், என்னோட உயிர் தோழி, பேரு chinnaponnu.
சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணுன்ற பேரு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு தான் எனக்கு ஞாபகமே வரல.
சின்னதுரை, அது நான் தான். என்னை நீ சுத்தமா மறந்துட்ட போல. என்னையும் ஞாபகமா இல்லை, என் பேரும் ஞாபகமா இல்லை உனக்கு.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல ஒன்னும் இல்லை, நான் சும்மா இவகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி சரி. ஆமா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. நான் உங்க ரெண்டு பேரையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்.
எங்க ரெண்டு பேருமா? எங்க ரெண்டு பேரும் நீங்க எங்கேயுமே பாத்திருக்க முடியாது. நாங்க இது வரைக்கும் இப்பதான் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்கோம்.
இல்ல இல்ல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீங்க ரெண்டு பேரும் தானே அன்னைக்கு நாங்க முத முத இந்த ஊருக்கு வரும்போது கார்ல வந்து விழுந்தீங்க.
என்னடி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
எதையாவது பேசி சமாளி, அந்த பக்கம் திரும்படி.
இல்ல இல்லைங்க, அது நாங்க இல்ல, நீங்க தப்பா நினைச்சிருக்கிறீங்க. எங்களை மாதிரி இன்னொரு ரெண்டு பேர் இந்த ஊர்ல இருக்காங்க, அவங்களா இருக்கும்.
அப்படியா? சரி சரி, அதுவும் சரிதான்.
ஆமா, இது என்ன உங்க பூனைக்குட்டியா?
ஏன் பார்க்க எலி குட்டி மாதிரியா இருக்கு? பூனைக்குட்டி தான் இது.
ஐயோ, எடக்கு மடக்கா பேசுறாரு. ஏ இல்லைங்க, இது நீங்க வளர்க்கறதான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, இது நான் வளர்க்கறது தான். இது புஜ்ஜி குட்டி, இந்த ஊர்ல தான் எனக்கு கிடைச்சது. பார்க்கவே பாவமா இருந்துச்சு, அதான் எங்க வீட்டுல தூக்கியாந்து வளர்த்துட்டு கிடக்க. அவங்க ஏன் சைலண்டாவே இருக்காங்க? உங்க பேர் ஏதோ சொன்னீங்களே, ஏதோ ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு மறந்துட்ட பாருங்க.
என் பேரு chinnaponnu, நல்லா ஞாபகமா வச்சுக்கோங்க.
ஆ chinnaponnu chinnaponnu. ஆனா இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு. ஆனா எப்படி பிடிக்கும் ஏதா பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த பேரை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா மறந்துடுறேன் அடிக்கடி. வாங்களே ரெண்டு பேரும் என் கூட இந்த கொல்லியெல்லாம் நான் சுத்தி பார்க்க போறேன். அப்படியே நீங்களும் வந்தீங்கன்னா நிறைய இடம் பார்த்த மாதிரியே இருக்கும்.
ஆ சரி சரி, எங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாவே எல்லாமே தெரியும். எங்கெங்க என்னென்ன போட்டிருக்காங்கன்னு எல்லாமே தெரியும். வாங்க, நாங்க சுத்தி உங்களை காட்டுறோம்.
சரிங்க, அப்படின்னா சரிதான், வாங்க கிளம்புங்க, போய் சுத்தி பார்க்க.
ஏய் ராதிகா, எதுக்கு இப்ப அழுதுட்டு கிடக்க நீ? அம்மா. ஏ அழுமுஞ்சி, மொத வாயை மூடு, என்னன்னு சொல்லிட்டாரு.
என்ன கருப்பு, என்னாச்சு, ஏன் வழுதுட்டு கிடக்கா, என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க நானே இப்பதான் வந்தேன். அவ ஏன் அழுவுறா, எதுக்கு அழுவுறான்னு தெரியல. அவ போகல, அவ மாட்டும் அழுதுட்டு உட்காந்து கிடக்கா. என்னன்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
ராதிகா இங்க பாருமா, கல்யாணத்தை வச்சுக்கின்னு நீ ஏமா அழுதுட்டு கிடக்க, என்ன விஷயம்னு சொல்லு, சங்கடமா இருக்கு இல்லையா?
அப்பா, நான் சின்னத்துறை மாமாவே கட்டிக்கிறேம்மா. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை.
இங்க பாருமா ராதிகா, இதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் உனக்கு ஒரு நினைப்பு இருந்தா மரியாதையா அந்த நினைப்பெல்லாம் அழிச்சிரு. செல்லத்தாயி என்னோட தங்கச்சி தான், சின்னதுரை என்னோட தங்கச்சி புள்ள தான். அதுக்காகலாம் நாங்க போய் கேட்டுக்க நிக்க முடியாது. சின்னதுரைக்கு ஏற்கனவே பொண்ணு பாத்துட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா மனசை மாத்திக்க, அதுதான் உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது. இல்லைன்னா வெட்டு துண்டு தான் நடக்க சொல்லிட்டேன்.
ஏ என்னடி மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு கிடக்க நீ?
ஒழுங்கு மரியாதை மனசை மாத்திக்க.
அம்மா நீங்களும் அம்மா இதேமாரி பேசுறீங்க. அப்பா தான் பேசுறாருன்னா நீங்களும் இதுமாரி பேசுறீங்களே.
ஏண்டி அறிவில்லாத கருப்பி, பொண்ணுதான் புத்தி இல்லாத பேசுதுன்னு பார்த்தா நீ ஆவோ செலமேரியில நின்றுட்டு கிடக்க.
ஏன் தாடியாரா, நான் என்னய்யா பண்ணுவேன்? அவன் மாட்டு பொலிம்பு பொலிம்பு அழுதுங்கன்னா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ராதிகாவுக்கும் அன்னைக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே அந்த பையனுக்கும் ரெண்டு பேருக்கும் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம். ஒழுங்கு மரியாதை பொண்ணு மனசை மாத்து, இல்லைன்னா அந்த அடிக்கிற அடியில இந்த ஊர் பக்கமே வரமாட்டா, துருத்தி விட்டுருவேன் துருத்தி. சொல்லிட்டேன் நான், என் கோவத்தை கிளப்பாதீங்க.
ஏய் என்னடி நினைச்சிட்டு கிடக்க? பாத்தியாடி அந்த ஆள் எப்படி பேசிட்டு போறான்னு? எனக்கு இதெல்லாம் தேவையா?
அம்மா நீங்கள் தாம்மா ஏதாவது பேசணும். எப்படியாவது நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் போய் அத்தை கிட்ட பேசுங்கம்மா.
உன்னை பெற்று வளர்த்ததுக்கு ரெண்டு எருமை மாடு வாங்கி வளர்த்துருந்தாலும் அது தினமும் பாலாவது கொடுத்துருக்கும். சே, எல்லாம் என் தலை எழுத்து. அப்பா ஏன்ப்பா எப்ப பார்த்தாலும் இந்த துப்பாக்கியை போட்டு தொடச்சு தொடச்சு வச்சுட்டே கிடக்கீங்க?
என் மடி ரேவதி, உந்த துப்பாக்கி பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. நான் ராணுவத்துல சுடுறேன்னு சொன்னாலே பயந்து ஓடி போடுவான் எல்லாரும்.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா, அந்த ராணுவத்துல யாரு நல்லா சுடுவான்னு கேட்டா என்னதான் சொல்லுவாவ எல்லாருமே. சின்ன குழந்தைய கூட்டு கேட்டா கூட என்னதான் சொல்லும்.
என்ன ராணுவத்துல குழந்தையா?
குழந்தை நான் சொன்னேன், சும்மா சும்மா ஒரு பேச்சுக்கு குழந்தைன்னு சொன்னேன்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. ஐயோ வீடு தேடி வந்தாச்சு. வரும்போதே அண்ணன் வேற துப்பாக்கியோட உட்காந்துருக்காரே, இவ வேற உட்காந்துருக்காளே. கேட்கலாமா கேட்க கூடாத? வந்துட்டோம் அதுக்குன்னு எப்படியாவது கேட்டு பாப்போம் என்னதான் சொல்றாங்கன்னு. இவளை அந்த இடத்த விட்டு கிளப்புவோம்.
அடடே வாமா கருப்பு வாமா, எப்படி இருக்கிற?
வாங்கத்தை, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க உள்ள வாங்க. ஆ வரேனே வரேம்மா. என்ன ரேவதி நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் அத்தை. உங்க முகம் ஏன் சோவலா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரேவதி, நீ போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி மொண்டா போ. இதோ கொஞ்ச நேரத்துல வந்துடுங்க அத்தை.
வாமா தங்கச்சி, என்ன மூஞ்செல்லாம் ஒரே சோவையா இருக்கு, ஏதாவது சாப்பாடு கீப்பாடு சாப்பிடுறியா?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணான்னு. என்ன நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
ஒண்ணு என்ன ஒண்ணு, நீ ரெண்டே கேளு, என்னன்னு முத சொல்லு தங்கச்சி.
ஏங்க அதுக்கு முதல்ல அண்ணி எங்க?
அண்ணி என்ன உள்ளதான் கிடப்பா. செல்லா செல்லா,
என்னங்க ஏன் கூப்பிட்டு கிடக்கீங்க?
ஏண்டி செல்லத்தாயி தங்கச்சி வந்திருக்கா, அதான் உன்னை கூப்பிட்டேன், என்னன்னு கேளு.
அடேடா வா மதனி வா, வந்து உட்காரு. ஏன் நின்னுட்டு கிடக்க? உட்காரு. இல்ல நீ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் நின்னுட்டே இருக்கேன். குடிக்க ஏதாவது கொடுத்தாங்களா? ஏ ரேவதி ரேவதி. ஆ என்னம்மா? ஏடி அத்தைக்கு சூட காப்பி கொண்டாடி. ஆ இதோ வரேன், எடுத்துட்டு வரேம்மா. என்ன கருப்பு முகமெல்லாம் வாடி போய் கிடக்குது, திடீர்னு வந்து நிக்க. எங்க அண்ணன் வரலையா? இல்லங்க நீ அண்ணன் வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். சரி சரி வா, ஏன் நின்னுட்டே பேசிட்டு கிடக்க, வந்து உட்காந்து பேசு. என்ன உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்பேன், கேட்டா தப்பா நினைச்சுக்குவலோ? தப்பாவா? அப்படி என்ன நீ என்ன கேட்க போற? அதெல்லாம் நாங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டோம். என்ன விஷயம்னு முத சொல்லு.
ஆமா தங்கச்சி, சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும்.
என்ன அது வந்து அது வந்து அண்ணி அது வந்து அது வந்து என்னன்னா என்ன வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு என்னன்னு முத சொல்லு. அண்ணி என் முக ராதிகா இருக்கால்ல? ஆமா ராதிகா. ராதிகாவுக்கு என்னாச்சு?
என்னாச்சு தங்கச்சி ராதிகாவுக்கு? ராதிகா நல்லா தானே இருக்கா?
அவளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணே, அவ நல்லா தான் இருக்கா. ஆனா உங்ககிட்ட அதை நான் எப்படி கேட்கறதுதான் தெரியல. இதே மாதிரி கேட்கறது கேட்கறது எப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நேரா பொழுது சாயங்காலம் ஆயிப்படும். என்ன விஷயம்னு பட்டுன்னு சொல்லு. அண்ணி ராதிகாவுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையா, அந்த பையனை சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றா.
என்னாச்சு? அந்த பையன் நல்லா தானே இருந்தான், அவனுக்கு என்ன குறைச்சல்? அவனே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, மேனேஜரா தானே இருக்கான் பேங்க்ல. ஆமாங்க நீ அவனுக்கு எந்த நல்லா தான் இருக்கான், இருந்தாலும் அவ பிடிக்கலன்னு சொல்றாளே, அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
சரிம்மா தங்கச்சி, அப்படின்னா வீடு விட்டுட்டு வேற எதனா பிள்ளைங்க பையங்க இருந்தா பாப்போம்.
கருப்பு, இதுதான் விஷயமா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். அண்ணி அவ இதுவும் சொன்னா, இதுக்கு மேல இன்னொன்னு சொன்னா, அதை சொல்றதுக்கு தான் பயமா இருக்கு. என்ன சொன்னா இதுக்கு மேல? நானும் உங்க அண்ணனும் தானே இருக்கோம், பயப்படாத சொல்லு, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். அண்ணி அவ நம்ம சின்னத்தோர இருக்கான்ல? ஆமா சின்னத்தோர இருக்கா, அதுக்கு என்ன இப்போ? அவ கட்டுனா சின்னத்தோரை தான் கட்டுவேன்னு சொல்றா.
கருப்பு என்ன சொல்ற? ஏதோ தங்கச்சின்னு போனா போட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருந்தா இனி எனக்கே இந்த மாதிரி குண்டை தூக்கி போடுற.
என்னை கோச்சிக்காதீங்க, நான் யாரு சொல்லுங்க? உனக்கு ஒரு தங்கச்சி தானே, அவ யாரு? சொந்த மாமா தானே, மாமா தானே கட்டிக்கிறேன்னு சொல்லி கேக்குறா. ஆமா மாமா வல்லமா மாமா, இதுக்குதான் வந்து மழுப்பி மழுப்பி பேசிட்டு கிடந்தாளா?
இங்க பாரு கருப்பு, இதோட இன்னொரு ஐட்டம் சின்னத்தோர கிண்ணத்தோரன்னு கேட்டுக்குன்னு வந்தீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் உங்க வரவே வேணான்னு அடுத்து எரிஞ்சிருவேன்.
என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை விட்டா நான் எங்கன்னா போவேன்? அவ சின்னத்தோரை தான் கட்டினா கட்டுவேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
இந்த நீலி கண்ணீர் போலி கண்ணீர்லாம் நான் ஏற்கனவே சீரியல்ல பாத்துட்டேன். அண்ணன்ட்டு சொல்லிக்கின்னு இந்த பக்கம் வந்தா வா, இந்த மாதிரி பையங்கே வேணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்த வரவே வராத, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன இந்த மனுஷன் நாம நினைச்சதோட அப்படியே திருப்பி உல்டாவா அடிக்கிறாரு. என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா,
இன்னும் நீ இந்த இடத்த விட்டு போலியா? மரியாதையா போ வெளியே சொல்லிட்டேன்.
அடிச்சே நம்ம பொண்ணுக்காக ஒரு அண்ணன் தானே வந்து பேசுனா அண்ணன்னா ஆக்ரோஷமா மாறிட்டாரு. போனா போட்டா அண்ணன் தானே வந்து உரிமையோட பேசுனா என்னைய அசிங்க பத்தி அனுப்புறீங்க. மயிலே மயிலே இறகு போடுனா போடவே போடாது, நம்ம போட வைக்கணும். இந்த கருப்பு யாருன்னு காட்டுறேன், எப்படி சின்னதோட கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். வாங்க வாங்க, இதுதான் தென்னந்தோப்பு. இந்த தென்னை மரத்துல தென்னங்காயா இருக்கும்.
என்ன மரத்துல தென்னங்காய் இல்லாத பின்ன பன்னங்காயா இருக்கும்.
போங்கங்க, எப்பவுமே உங்களுக்கு தமாசு தான்.
ஆமா நானும் பாத்துட்டு கிடக்கேன், ஏன் அவங்க வந்ததுல இருந்து சைலண்டா இருக்காங்க, பேசவே மாட்டாங்க? ஏங்க ஏங்க பேசவே மாட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் நல்லா தான் பேசுவேன். நீங்க ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருந்தீங்க, அதான் நான் என்ன பேசுறதுன்னு கம்முன்னு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
வாங்குங்க வாங்க வாங்க
ஆ வர வர. இவங்க யாரு? யாருன்னே சொல்லவே இல்லையே.
வாங்க தம்பி. தம்பி என் பேர் வந்து புஷ்பா, இவ பேர் வந்துட்டு ரேகா. நாங்க இங்க வேலை செய்யறவங்க.
ஓ அப்படியா, நீங்க எல்லாம் இங்கதான் வேலை செய்யறீங்களா? சரிங்க சரிங்க.
ஆமா இப்போ சின்ன பொண்ணு இவங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஆ தோட்டத்துக்கு சொந்தக்காரனா இவங்களுக்கு திமிரு ஏற்படும். நம்ம ஏன் சொல்றது, நம்ம எதாவது சொல்லி சமாளிப்போம்.
என்னடி யோசிச்சுட்டு கிடக்க, யாருன்னு தானே கேக்குறோம்.
ஆ புஷ்பாக்கா, அது வந்து இவங்க எங்க அப்பா இருக்காருல்ல, அவருடைய ஃப்ரெண்டோடைய பையன்.
ஓ அப்படியா, சரி சரி. இங்கே எதுக்கு வந்திருக்காங்க?
இங்கே எதுக்கா, இவங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. அங்கெல்லாம் தோட்டத்தோரவுலாம் கிடையாது இல்ல, அதான் நம்ம வயல்வெளியில வந்து சுத்தி பார்த்துட்டு போவாங்க.
அப்படியா, சரிடி சரி. என்ன தம்பி இளநீ சாப்பிட்றீங்களா?
இல்லக்கா பரவாயில்ல, இளநியெல்லாம் வேண்டாம்.
அட இருங்கண்ணே, ஒரு நிமிஷத்துல போய் எடுத்தார. இளநீ குடிச்சா ஒன்றும் ஆயிடாது.
என்ன இது, அவரே இளநீ வேணான்றாரு, இவங்க ஏன் விடவே மாட்டாங்க?
என்ன இந்தாங்க இளநீ சாப்பிடுங்க.
இல்ல இல்ல இளநியெல்லாம் ஏங்க எனக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டு, நான் தான் வேண்டான்னு சொன்னேனே.
பரவாயில்லண்ணே சாப்பிடுங்க.
ஏண்டி ரேகா, அவரு தான் இளநியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாருல, எதுக்கு காக்கா மாரி கொண்டாந்து கொடுக்குற? அப்படி எடுத்து போய் ஓரமா வச்சு குடி.
நான் என்ன உங்களுக்கா கொடுத்தா? நான் அவருக்கு தானே கொடுத்தேன். வந்தவரை சும்மா நிற்க வச்சுட்டு பேசிட்டு கிடக்கீங்க. உங்களாலும் கொடுக்க முடியல, நான் கொடுத்தாலும் கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க.
டோப்பா மண்டை எப்படி பேசுற பாரு, இருடி உனக்கு இருக்கு.
இல்லைங்க, எனக்கு இளநீ எல்லாம் வேண்டாம். இது என்ன மழை டைம் இல்ல, அதான் குடிச்சா எதனா சளி கிளி பிடிச்சுங்க. நான் வேணும்னா அப்புறமா சொல்லி அனுப்புறேன்.
அதான் அவரே சொல்லிட்டாரு இல்ல, வேணும்னா சொல்லி அனுப்புறேன்னு. வேணும்னா சொல்லி அனுப்புறேன், இப்ப வேணான்னு இங்க எடுத்துட்டு போங்க.
அப்ப சரி, நாங்க எடுத்துட்டு போறோம்.
ஹலோ ஏங்க, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
என்னங்க, என்ன விஷயம்?
ஏங்க உங்களுக்கு என்ன அவங்க தெரிஞ்சவங்களா என்ன?
இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் இப்பதான் பாக்குறேன்.
ஏன்னா கவனிப்பெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கே, அதான் கேட்டேன். தெரியாதவங்களுக்கே இந்த கவனிப்பு கவனிக்கிறாங்களே.
ம், அது ஏன்னு எனக்கு தெரியல.
என்னடி வசந்தி, ஏன் திடீர்னு இப்படி கேக்குற?
பின்ன நாம இத்தனை நாள் கிடக்கண்டி, நம்மளுக்கு ஒரு நாளாச்சும் இளநீ வெட்டி வந்து கொடுத்தாடுங்களா? ஒரு ஆள் வந்துடக்கூடாதே, பின்னாடியே திப்பு திப்புன்னு.
கௌசல்யா சுப்ரபா சந்தியா பூவரசனே, இதுக்கு மேல பாட்டு தெரியாது, இதோட முடிச்சுக்குவோம். கடவுளே, இந்த வீட்டுல என் மாமியாக்காரிக்கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாத்திடு. முக்கியமான விஷயம், என் நாத்தனார் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டேன். நான் வேண்டதை மட்டும் நீ நிறைவேத்திட்டு நான் வார வாரம் வெள்ளிக்கிழமை உன் கோயிலுக்கு வந்து நான் தேங்காய் உடைக்கிறேன். இது எங்க அத்தை மேல சத்தியம். எத்தே இந்தாங்க சாமி பிரசாதம், தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
கொண்டா மருமவளே, பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சுங்க அத்தே.
என்னி
அடடே வானாத்து, உன்னை பத்தி தான் நான் சாமி கிட்ட வேண்டிட்டு கிடந்தேன். பரவாயில்ல, நீயே வந்துட்டியே, உனக்கு நூறு ஆயுஸ் போ.
அண்ணி, நீங்க வேண்டதுனாலே என்னவோ தெரியல, உடனே அண்ணியை பார்க்கணும்னு நினைச்சேன், டப்புன்னு ஓடியாந்து நிக்கேன்.
சரி சரி, வரது வந்துட்டு போய் கை கால்லாம் கழுவிட்டு வா, வந்து சாப்பிடுவேன்.
அண்ணி, நான் வரும்போதே கை கால்லாம் கழுவிட்டு தான் வந்தேன். சாப்பாடு எடுத்து வைங்க, வந்து சாப்பிட்றேன்.
ஏண்டி மக்கா, வரும்போது உன் மாமியார் கிட்ட சொல்லிட்டு கிள்ளிட்டு வந்தியா?
எது அந்த முக்கோடு கிட்டியா? நான் சொல்லலம்மா, நான் சொல்லவே இல்லை. காலையிலேருந்து நானும் சோறு ஆக்குவா ஆக்குவான்னு பார்த்துட்டு இருந்தா ஒண்ணுமே செய்யற மாரி தெரியல. அதான் ஒரே வயிறு பசிக்கு, அதான் அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடியாந்துட்டேங்க.
ஏடி அங்கிருந்து குடு குடு நாடி ஓடியாந்த, ஏதாவது ஆட்டோ கிட்ட புடிச்சு வர வேண்டியதானே?
ஏம்மா என்னம்மா பேசுறீங்க? அங்கிருந்து நான் இங்க வரதுக்கு நூறு ரூபாய் கேட்பாங்க. அதான் குடுகுடுன்னு ஓட்டம் முடிச்சு ஓடியாந்துட்டேன். இப்போ ஆட்டோ காசு நூறு ரூபாய் மிச்சம் தானே.
ஏண்டி மக்கா, அம்மா மாரியே நீயும் நல்லாவே தேறிட்ட.
ஆமாம்மா, செல்லத்தாய் மொபைல்ல எப்படி இருப்பேன்?
சரி வா, அண்ணி சாப்பாடு கூப்பிடலாம், எடுத்து வச்சிருப்பா, போய் சாப்பிடுவோம் வா.
ம், தூங்கி ஏந்த உடனே ஆத்தா வீட்டுக்கு போகணும்னு மூக்கு வேர்த்துரும் போல. அதான் அங்க இருந்து இங்க சோத்துக்கு வந்துக்கிறான். சோறு ஆக்கிறதுக்கு பால் மாறிக்கினே ஓடியாந்துட்டாங்க.
சின்னம்மா, என்ன சாப்பாடுலாம் ஆயிடுச்சா?
வாங்குங்க, நான் என்ன பத்து கைய வச்சிருக்கேன்? நான் ஒண்டி தானே எல்லா வேலையும் செய்யணும். ஏந்திரிக்கணும், தண்ணி தெளிக்கணும், பெருக்கணும், வீடு தூத்தணும், துணி துவைக்கணும், யானை கழுவணும், எல்லாத்தையும் நான் தான் செய்யணும். உன் அம்மாக்காரி அங்கதானே உட்காந்து கிடக்கா சும்மா. சரி, காலையில இருந்து ஏந்து மருமவ இவ்வளவு வேலை செய்யறாளே, கூட மாட ஏதாவது ஒத்தாசு கித்தாசு பண்ணுவனி ஏதாவது வராங்களா சொல்லு.
என்ன சின்னம்மா, ஏன் இவ்வளவு கோவப்படுத? வயசானவங்க தானே, விடு சின்னம்மா.
ஆமா, வயசானவங்களா வயசானவங்க. நான் என்ன அவங்கள ஆடி ஓடியா வேலை கேட்கிறேன்? எங்கன்னா உட்காந்துட்டு இஞ்சி பூண்டு ஏன்னா தக்காளி வெங்காயம் வெட்டி கொடுப்பாங்கன்னு தானே பாக்குறேன். ஏங்க இதெல்லாம் முடியல, காலங்காத்தால பக்கத்து வீட்டுல போய் சண்டை வாங்க மட்டும் முடியுதா உங்க அம்மாவால?
ஏண்டி சின்னம்மா, அதெல்லாம் விடு சின்னம்மா, அவங்க வயசானவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் நீ பெருசு பண்ணி இருக்கலாமா சொல்லு.
ஆமா, நான் எது சொன்னாலும் என்னையே சொல்லுங்க. போய் உட்காருங்க, சாப்பாடு கொண்டார.
சின்னம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
போங்க போங்க, உங்க கதையெல்லாம் எனக்கு வேணாம். உங்க தங்கச்சி வந்திருக்கா பாரு, அங்க போய் சொல்லுங்க.
என்ன சின்னம்மா, ராதிகா வந்திருக்கா?
ஆமா, உன் தொங்குச்சி தான் வந்திருக்கா, போய் தலையில தூக்கி வச்சுக்கின்னு ஜிங்கு ஜிங்குன்னு குதிங்க. ம், தங்கச்சின்னு எப்படி ஓட்டத்தை பாரு. வாமா தங்கச்சி, ஏதா மாப்பிள்ள வரல?
இல்லண்ணே, அவர் காலையிலே ஆபீஸ் போயிட்டாரு, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஏண்டி மக்கா, மாப்பிள்ளைக்கு சரியான வேலை கீழே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தே, இப்ப என்ன ஒழுங்கா போயின்னு இருக்கிறாரா?
அதிகமா கேக்குறேன். இப்ப மட்டும் எங்க ஒழுங்கா வேலைக்கு போறாரு? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வேலைக்கு போறாரு. ஒரு நாள் வேலைக்கு போனா ஒரு நாள் வீட்டுல இருக்கிறாரு. வேற என்னத்த பண்றது?
சின்னம்மா சீக்கிரம் சாப்பாடு கொண்டா. அந்த வரேங்க.
ஐ, எனக்கு பிடிச்ச பொங்கல். Thanks அண்ணி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பொங்கல் செஞ்சு வச்சிருக்கீங்க இன்னைக்கு.
அதுக்கு என்ன நாத்து, உனக்கு எவ்வளவு வேணாலும் போட்டு சாப்பிடு. பத்தலையா சொல்லு, நான் உடனே செஞ்சு கொண்டாரேன்.
அண்ணி, இந்த ஒரு விஷயம் தான் அண்ணி, அங்க இருந்து இங்க நான் உங்களை தேடிக்கிட்டு ஓடியாந்தேன்.
இங்க பாரு மகளே, உனக்கு என்ன சாப்பிடணுமோ சொல்லு. உனக்கு எது வேணாலும் நீ தயங்காம கேளு. உன் அண்ணி இருக்கால, உன் அண்ணி உனக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுப்பா, பாத்துக்க.
சரிம்மா, என் அண்ணியை பத்தி எனக்கு தெரியாது. என் அண்ணி எப்பவுமே எனக்காக எதுவா இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க.
சரி நாத்து, ரெண்டு பேரும் புகழ்ந்தது போதும், ஆறிட்டு போது, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அண்ணி, நீங்க செஞ்ச பொங்கல் நெய் ஊத்தி நல்லா மணக்க மணக்க செஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்துல பொட்டுக்கடலை சட்னி வச்சுக்கிறீங்க. டேஸ்டோ டேஸ்ட், அடிப்பொலி போங்க.
சின்னம்மா ஏன் நின்னுட்டு கிடக்க? நீ உட்காரு, உட்காந்து நீ சாப்பிடு.
வேண்டாங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் பொறுமாவே சாப்பிட்டுக்கிறேன். மக்களே, எந்த காலத்துல மருமக கூட உட்காந்து சாப்பிடுவாங்க சொல்லுங்க. சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.